அவனா உலக அத்தனை எஜமான அவன் தான் அப்படின்னு ஒரு கடவுளை ஏத்துக்கிறதுக்கு பேரு பாதி இஸ்லாம் லாயிலாக இல்ல சொல்லுவோம் தவிர யாரும் இல்லை இரண்டாவது பார்த்து என்ன இந்த ஓரிடக் கொள்கையை உலகத்துக்கு சொல்லி தந்தவர் நிறைய பேர் வராங்க ஆதம்ல இருந்து இயேசுநாதர் வரைக்கும் ஏராளமான பேர் வந்தாங்க அப்படி வந்தவர்களை இறுதியாக வந்தவர் நபிகள் நாயகம் முகமது சல்லாவே சொல்லும் அவங்க இந்த கொள்கையை எங்களுக்கு சொன்னாங்க இத பிரச்சாரம் பண்ணாங்க இத மக்கள்கிட்ட கொண்டு செல்வதற்காக நிறைய தியாகம் பண்ணாங்க ரத்தம் செந்தினாங்க நாடு கடத்தப்பட்டாங்க பல கஷ்டங்கள் மேற்கொண்டு இந்த கொள்கையில உறுதியாக நின்று இந்த கொள்கையை தெளிவாக விளக்கிட்டு போனாங்க அவங்கள அவங்களை கூட கடவுளாக ஆக்காத அளவுக்கு ஒரு அழகான பாதையை போட்டு தண்டு போனாங்க அவர்களை நாங்கள் அல்லாவுடைய தூதர் நம்புறோம் இந்த ரெண்டையும் நம்புறதுக்கு பேர் தான் இஸ்லாம் நம்புறீங்களா வாங்க முடியும் அசஹது இல்லல்லாஹு அண்ண முகதன் அப்துகு வணக்கத்திற்குரியவன் அல்லாவை தவிர வேறு யாரும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் முகமது நபி அவர்கள் அல்லாஹுவின் தூதராக இருக்கிறார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் அவ்வளவுதான் முஸ்லீம் அறிஞப்பா ஒவ்வொரு முஸ்லீமு இருக்கக்கூடிய எல்லா உரிமையும் உங்களுக்கு உண்டு பலிவாசல இருந்து இருந்து முஸ்லீம் ஜமாத்துல உள்ள எல்லாருக்கும் என்ன உரிமை இருக்கும் அவ்வளவு உரிமையும் உங்களுக்கு இருக்கு சரியா சரி